மாறி மாறி ஆட்சிக்கு வந்த 9 ஜனாதிபதிகளும் முன்வரவில்லை. ஆட்சி மாறினாலும் காட்சி மாறவில்லை என்பதைத்தான் காட்டி நிற்கிறது. ஜேவிபியினுடைய பொதுச் செயலாளராக இருந்த திரு டில்வின் சில்வா அவர்கள் இந்திய இலங்கை ஒப்பந்த என்ன மாகாண சபை முறை ரத்து செய்யப்படும் என்று அறிவிக்கின்ற அளவுக்கு பரபரப்பான சூழ்நிலை இருந்தது. இப்பொழுது இந்தியாவுக்கு விஜயத்தை மேற்கொண்டிருந்த இலங்கையினுடைய ஜனாதிபதி அதிமேதகு அவர்கள் தன்னுடைய விஜயத்தின் பொழுது கூட இந்திய பிரதமரை சந்தித்து பேசிய பொழுது கூட மாண்புமிகு anura kumara dissanayake அவர்கள் திட்டவட்டமான வாக்குறுதிகள் எதையும் வழங்கவில்லை. தேர்தல் அடுத்த ஆண்டு நடைபெறும் என்று சொல்லியிருக்கிறார். ஒரு புதிய அரசியலமைப்பு கொண்டு வரப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். புதிய அரசியலமைப்பு ஒரு பழைய மொந்தையிலே புதிய கல் போல இருக்குமே ஒழிய எந்த விதமான மாறுதலும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. ஆகவே நாங்கள் ஒரு மிகப்பெரிய இனப்படுகொலையை 2009ஆம் ஆண்டு மே மாதம் 18ஆம் தேதி மிக கோரமாக முடிவடைந்த இந்த போரின் தொடர்ந்து நாங்கள் அவ்வாறான ஒரு நிலைமையை எதிர்கொண்டும் கூட இதுவரை எங்களுக்கு சர்வதேச ரீதியாக நீதி கிடைக்கவில்லை. இதே போல இதற்கான ஈடுசெய் நீதி, பரிகார நீதி, ரெமெடியல் ஜஸ்டிஸ் என்று சொல்வார்கள், கிடைக்கவில்லை. இந்த சூழ்நிலையின் பின்னணியிலே இலங்கைக்குள்ளே இவர்கள் சொல்கின்ற இந்த ஒற்றை ஆட்சியை வைத்துக்கொண்டு அதற்குள்ளே ஒரு தீர்வை பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருக்க போகின்றோம் என்றால் ஈழத்தமிழர்களை பொறுத்தளவிலே நாங்கள் ஒரு வெறும் முட்டாள்களாக இருக்க தான் இருப்ப முடியும். ஆகவே இந்த வகையிலே தான் பாராளுமன்ற தேர்தல்கள் முடிவடைந்திருக்கின்றன. இந்த பாராளுமன்ற தேர்தல்களும் கூட எங்களுக்கு ஈழத்தமிழர்களுக்கு ஒரு கசப்பான அனுபவங்களை கொடுத்திருக்கிறது. முதல் தடவையாக ஒரு இனவாதத்தை சிந்தனையாக கொண்ட ஜேவிபி உள்ளடக்கிய, பெரும்பான்மையாக உள்ளடக்கிய தேசிய மக்கள் சக்தி மிகப்பெரிய 3/2 பெரும்பான்மைக்கு மேலாக 225 பாராளுமன்ற உறுப்பினர்களே 159 பேரை வெற்றி கொள்கின்ற அளவுக்கு அவர்கள் வெற்றி கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறு கொண்டதன் பின்னர் கூட அவர்களுடைய சிந்தனையிலே பாரிய மாற்றங்கள் இல்லை. அவர்கள் இந்த ஒற்றை ஆட்சியை வைத்துக் கொண்டுதான் குண்டு சட்டிக்குள்ளே குதிரை ஓடுவது போல அவர்களுடைய சிந்தனை சென்று கொண்டிருக்கின்ற காரணத்தால் நாங்கள் ஒரு தெளிவான சிந்தனைக்கு வர வேண்டும். ஒரு மீள நிகழாமையை செய்யக்கூடிய விதத்திலே இதுவரை அந்த ஒப்பந்தங்களிலே கையெழுத்திட இலங்கையினுடைய முன்னாள் பிரதமராக இருந்த கௌரவ ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மறுத்திருந்தார்கள். நான் கையெழுத்து வைக்காத காரணத்தால் தான் இன்றைக்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் இன்டர்நேஷனல் கிரிமினல் கோர்ட்டுக்கு இலங்கை அழைத்து செல்லப்படவில்லை என்று பெருமிதம் கூறக்கூடிய அளவுக்கு இருந்திருக்கிறது. இப்பொழுதாவது அவர்கள் கையெழுத்து வைப்பார்களா? இன்னும் ஒரு இனப்படுகொலை நடைபெற்றால் நாங்கள் இவர்களை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு அழைத்து செல்லக்கூடிய நிலைமை இருக்கும். அதை பற்றி அவர்களுக்கு சிந்தனை இல்லை. அவை நாங்கள் ஏமாந்து ஏமாந்து கொண்டு போனால் முதுகு இப்பொழுது சிவர் வரை சென்றிருக்கிறது, அதற்கு பின்னர் செல்வதற்கு இடம் இல்லை. இந்த சூழ்நிலையிலே தான் நாங்கள் எங்களுடைய ஒரு அந்த சிந்தனையின் அடிப்படையிலே எங்களுடைய பிறப்புரிமையான பேர்த் ரைட் என்று சொல்வார்கள், எங்களுடைய பிறப்புரிமையான ஒரு சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையிலான ஒரு தீர்வை நோக்கி நாங்கள் பயணிக்க வேண்டும். ஆகவே எமது பிறப்புரிமை சுதந்திரம் எமது பிறப்புரிமை என்ற அடிப்படையிலே நாங்கள் அதை வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். சுதந்திரம் எமது பிறப்புரிமை, பொது வாக்கெடுப்பு எமது கோரிக்கை என்ற அடிப்படையிலே எல்லா தமிழ் கட்சிகளும் ஆக குறைந்தது பொது வாக்கெடுப்பை சர்வதேச நாடுகளுடைய மேற்பார்வையிலே நடத்தப்படக்கூடிய வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே நடத்தக்கூடிய பொது வாக்கெடுப்பை புலம்பெயர் தமிழர்களும் வாக்களிக்கக்கூடிய விதத்திலே நடத்தப்படக்கூடிய விதத்திலே நாங்கள் அதை வலியுறுத்த வேண்டும். அதிலே மக்கள் தீர்மானிக்கட்டும், சுதந்திர தமிழீழம் வேண்டுமா இல்லை நாங்கள் ஒரு சுயநிர்ணய உரிமை என்ற எங்களுடைய அடிப்படையிலே நாங்கள் ஒரு தீர்மானத்துக்கு வரப்போகிறோம் என்ற அடிப்படையிலே வருவதற்கான நிலைமையை செய்ய போகிறோமா என்ற ஒரு தீர்மானத்தை எடுப்பதற்கான ஒரு நிலைமையை நாங்கள் வலியுறுத்த வேண்டும். அதை விடுத்து நாங்கள் ஏமாந்து ஏமாந்து இதை இறுதியிலே பலவீனம் அடைந்து அடைந்து எங்களுக்கு திரும்பி பார்த்து ஒரு கோரிக்கையை வைக்க முடியாத அளவுக்கு இனம் பலவீனப்படுகின்ற நிலைமையை ஒருபோதும் நாங்கள் அனுமதிக்க முடியாது. ஆகவே பாராளுமன்ற தேர்தல்களிலே யாரும் வெற்றி பெறலாம், எந்த கூட்டணியும் வெற்றி பெறலாம், எந்த கட்சியும் வெற்றி பெறலாம். அதே போல எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எவ்வாறு அமையும் என்பதையும் நாங்கள் உடனடியாக இப்பொழுதே சொல்ல முடியாவிட்டாலும் கூட மாகாண சபை தேர்தல்கள் எவ்வாறு அமையும், நடத்தப்படுமா இல்லையா என்றது தெரியவில்லை. இவ்வாறான சூழ்நிலைகள் பின்னணியிலே நாங்கள் எங்களுடைய கூட்டுக்கள் எவ்வாறு அமைய போகிறோம். ஆனால் எவ்வாறு எந்த கூட்டு அமைந்தாலும் எல்லா கூட்டுகளுமே இப்பொழுது மக்களுக்கு விரக்தி வந்தது போல இல்லாமல் எங்களுடைய மக்கள் அதிலே இறுக்கமாக நிற்கக்கூடிய விதத்திலே சுதந்திரம் எமது பிறப்புரிமை, பொது வாக்கெடுப்பு எமது கோரிக்கை என்ற அடிப்படையிலே செல்ல வேண்டும். இதைவிட நாங்கள் எங்களுடைய கட்சிகள் பல பல கூட்டுக்கள் சேர்ந்து முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த கோத்தபாய ராஜபக்ச அவர்களுடைய, கௌரவ ராஜபக்ச அவர்களுடைய ஒரு அரசியல் சீர்திருத்தத்துக்கான ஆலோசனையிலே கூட நாங்கள் கான்ஃபெடரேஷன் சமஷ்டிக்கு மேலதிகமான கோரிக்கையை நாங்கள் வைத்திருந்தோம். ஆனால் எல்லாரும் அதை வைக்கவில்லை. இலங்கை தமிழரசு கட்சி அதை வைக்கவில்லை. அதே போல அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் வைக்கவில்லை, வேறு பலரும் வைக்கவில்லை. ஆனால் இந்த சூழ்நிலையிலே நாங்கள் அதை கான்ஃபெடரேஷனை கேட்கக்கூடிய விதத்திலே இறுக்கமாக நாங்கள் அதை வலியுறுத்த வேண்டும். கான்ஃபெடரேஷனை நாங்கள் வலியுறுத்துகின்ற பொழுதுதான் ரெண்டு நாடுகள் சேர்ந்து ஒரு கூட்டு, அதுதான் கான்ஃபெடரேஷன். சரி, நாங்கள் இதை ஒரு கோரிக்கையாக நாங்கள் அப்பொழுது நான் சொன்னேன், இவர் ஜே.ஆர். ஜெயவர்த்தனாவை ஒரு செப்பு சல்லிக்கு நாங்கள் நம்ப முடியாது, அவரை நம்பி நாங்கள் இதை செய்யவில்லை. ஆனால் இந்தியா வற்புறுத்துகிறது, எங்களுக்கு எங்கள் பக்கம் நியாயம் இருக்கிறது என்பதை காட்டுவதற்காக தமிழர் தரப்பிலிருந்து ஒருவராவது இந்த பந்தை எங்களுடைய பக்கத்துக்கு கோட்டுக்குள்ளே வந்த பந்தை அடுத்த தரப்புக்கு அடிக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். இல்லாவிட்டால் எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் பொழுதும் எங்களுடைய இளைஞர்களும் பொதுமக்களும் உயிர் தியாகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தியாகத்தின் மத்தியிலே நாங்கள் சோரம் போய் ஏமாறுவதற்கு தயாராக இல்லை. ஆனால் இது ஒரு ராஜதந்திர ரீதியான ஒரு முயற்சியாகத்தான் இதை நாங்கள் உங்களிடம் முன்வைக்கிறோம். அமர சிவசுந்தரம் ஐயாவிடம் கூறிய பொழுது அவரும் அதை ஏற்றுக்கொண்டு தாங்கள் அதை முன்வைப்பதாக கூறி, நாங்கள் இந்த சந்திப்பு டிசம்பர் மாதம் முதலாவது வாரத்திலே 1985ஆம் ஆண்டிலே நடைபெற்றது. டிசம்பர் மாதம் டிசம்பர் 19, டிசம்பர் 19 ப்ரொபோசல்ஸ் என்று சொல்லப்படுகின்ற ஒரு தீர்வு திட்ட யோசனையை தமிழர் விடுதலை கூட்டணி 57 பக்கங்களிலே முன்வைத்தார்கள். அந்த தான் காலப்போக்கிலே இந்திய இலங்கை ஒப்பந்தத்துக்கு அடிப்படையாகவும் சர்வகட்சி மாநாடு 86 நடைபெற்ற சர்வகட்சி மாநாட்டுக்கு அடிப்படையாகவும் அமைந்தது அந்த விடயம்தான். ஆகவே விடுதலை போராட்ட இயக்க வீரர்களால் ஒரு ராஜதந்திர நகர்வை வைக்க முடியாது என்ற விடயத்தை உடைத்தறிந்து தலைவர் இயக்கம் ஏனைய இயக்கங்களுடைய ஆதரவையும் பெற்று நாங்கள் தமிழர் விடுதலை கூட்டணி முன்னே வைத்திருந்தோம். இன்றைக்கு கொண்டு வரப்பட்டு 87ஆம் ஆண்டிலே நிறைவேற்றப்பட்ட அந்த திட்டம் இன்றைக்கு 2024ஆம் ஆண்டு முடிவடைகின்ற சூழ்நிலையிலும் கூட இது எங்களுக்கு எட்டாக்கனியாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து கொண்டுதான் நாங்கள் இப்பொழுது இதை ஒரு கான்ஃபெடரேஷன் என்கின்ற ஒரு விடயத்தை கூட்டு இணைப்பாட்சி ஒரு சாதாரண விடயம் அல்ல.
விடுதலை புலிகள் இலங்கை அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருந்த போராட்டங்கள் நடைபெற்ற பொழுது, அடிக்கடி பேச்சுவார்த்தைகள் வந்திருந்த பொழுது கூட லண்டனிலே இருக்கக்கூடிய ஒரு சட்ட நிபுணர் குழு, அது சிங்களவர்களை தலைவராக கொண்ட சட்ட நிபுணர் குழு ஒன்று ஒரு தீர்வு யோசனையை அன்றைய ஜனாதிபதி திருமதி சந்திரிகா கௌரவ சந்திரிகா பண்டாரநாயக்கா அவர்களுக்கும் தமிழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் அவர்களுக்கும் அனுப்பி வைத்திருந்தார்கள். கான்ஃபெடரேஷன் ஒரு தீர்வு திட்ட யோசனை அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. அதிலே 4 வருடத்துக்கு ஒரு தடவைகள் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும். 4 வருடத்துக்கு ஒரு தடவை ஈழத்தமிழர் ஒருவர் ஜனாதிபதியாக இருந்தால் சிங்களவர் ஒருவர் ஸ்ரீலங்காவை சேர்ந்த ஒரு துணை ஜனாதிபதியாக இருப்பார். அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கின்ற பொழுது நாங்கள் துணை ஜனாதிபதியாக இருப்போம் என்ற ஒரு யோசனை, ஒரு உயர்ந்தபட்ச யோசனை சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. ஆனால் அது அங்கே ஒருவராலும் முன்னெடுக்கப்படவில்லை. இந்த விடயத்தை தான் 1900 முள்ளிவாய்க்காலிலே மிக கோரமாக போர் முடிவடைந்ததை தொடர்ந்து 2009ஆம் ஆண்டிலே முடிவடைந்ததை தொடர்ந்து mahindarajapaksa அவர்கள் ஜனாதிபதி தேர்தலிலே போட்டியிட்ட பொழுது மஹிந்த ராஜபக்சவையா அல்லது சரத் பொன்சேகாவையா ஆதரிப்பது என்று தமிழர் தேசிய கூட்டமைப்பு தீர்மானிக்க இருந்த சூழ்நிலையிலே தான் நாங்கள் கடுமையாக எங்களுடைய அந்த தமிழ் தேசிய கூட்டமைப்புகளிலிருந்து எதிர்ப்பு தெரிவித்தோம். 2 கொலைகாரர்களையும் இனப்படுகொலையாளிகளையும் ஆதரிக்க முடியாது, நாங்கள் மறுக்க வேண்டும், இது எங்களுக்கு எதிர்காலத்தில் கிடைக்கக்கூடிய நீதியையோ நியாயங்களையோ பெறுவதற்கு தடையாக அமைந்துவிடும் என்று சொல்லப்பட்ட பொழுதிலும் கூட 22 பாராளுமன்ற உறுப்பினர்களை தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே அந்த கூட்டம் ஜனவரி மாதம் 6ஆம் தேதி 2010ஆம் ஆண்டு நடைபெற்றது. 2009ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 17ஆம் தேதி தான் அந்த நியமன பத்திரங்கள் ஜனாதிபதி தேர்தலுக்கு ஒரே ஒரு நாள் தான் நியமன பத்திரங்கள் தாக்கல் செய்யப்பட்டது. அது தாக்கல் செய்ய போகின்றோம் என்று சொன்ன பொழுது கூட திரு அமரர் சம்பந்தனையா அவர்கள் அதை கண்டுகொள்ளவில்லை. நான் அதன் பின்னர் தான் நான் சொன்ன பொழுது கூட அப்பொழுது அவர் சம்பந்தனையா அவர்கள் வியன்னாவுக்கு புறப்பட்டு சென்றார் பேச்சுவார்த்தைக்காக. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சில அமைப்புகள் கூப்பிட்டிருந்தார்கள். ஐயா, எத்தனாம் தேதி திரும்பி வருவீர்கள்? நான் 20ஆம் தேதி வருவேன் டிசம்பர் மாதம் என்று சொன்னார். ஐயா, 17ஆம் தேதி நியமன பத்திரம் முடிந்து விடுமே என்று. இல்லை, வந்து பார்க்கலாம் ஐயா, நான் அப்படின்னா நான் போட்டியிடுவேன். என்னோட இல்லை சிவாஜி, நீங்க நினைக்காதீங்க, உயிருக்கு ஆபத்து, உயிர் போனாலும் என்ன பதவி போனாலும் என்ன நான் போட்டியிட்டே தீருவேன். ஐயா சிரிச்சு கொண்டு போனால் சிவாஜிலிங்கம் தன்னை விரட்டுகிறார் என்று. நான் 17ஆம் தேதி திட்டமிட்டபடி சுயேட்சை வேட்பாளராக இலங்கை ஜனாதிபதி தேர்தல் சட்டத்தின் கீழ் ஒரு சுயேட்சையாக ஒருவர் போட்டியிடுவதாக இருந்தால், கட்சி சார்பிலே போட்டியிடுவதாக இருந்தால் 35 வயதுக்கு மேற்பட்ட 30 வயதுக்கு மேற்பட்டவர் போட்டியிட முடியும். சுயேட்சையாக போட்டியிடுவதாக இருந்தால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அல்லது ஒரு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் போட்டியிட முடியும். அந்த அடிப்படையிலே நான் போட்டியிடுவதற்கு நியமன பத்திரங்களை தாக்கல் செய்துவிட்டு டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி 2009ஆம் ஆண்டிலே தந்தை செல்வாவுடைய சிலைக்கு வந்து அஞ்சலி செலுத்தி விட்டு மலர் மாலை அணிந்து அஞ்சலி செலுத்திய பொழுது கூட திரு CVK Sivagnanam ஐயா அவர்கள், திரு குருணாம் ஐயா போன்றவர்கள் எல்லாம் அவங்க தள்ளி சென்றார்கள். வேலையிலே ரோட்டுக்கு அடுத்த பக்கம் ஏதோ ஒரு துரோகி வந்து விட்டான், ஒரு கெட்டவர் வந்து விட்டார் என்பது போல. அந்த தந்தை செல்வாவுடைய நினைவாலயத்துக்கு தமிழரசு கட்சியை சேர்ந்தவர்களை விட அதிக அளவு பணத்தை ஒதுக்கீடு செய்து ஒரு பக்கத்திலே ஒரு பாலம் போட்டு செய்வது போன்ற பல அபிவிருத்தி திட்டங்களுக்கு செய்த நான் அன்றைக்கு 22 பேர்ல நான் ஒருவன் தான் மலர் மாலை அணிவித்திருந்தேன்.